ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி. ஓம் பதஞ்சலி முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி. இல்லறத்திலிருந்து கொண்டே ஒருவன் துறவரத்தை மேற்கொள்ளலாம். இல்லறம் தடை இருக்க முடியாது. விஷயம் தெரிந்தவனுக்கு இல்லறம் மிகப்பெரிய அவசியம். விஷயம் தெரிந்தவன் என்ன செய்வான்? மனைவி மக்களை பயன்படுத்தி, மனைவி மக்கள் சுற்றத்தார் தாய் தந்தை இவர்களுக்கு பயன்படுத்திக் கொள்வார். அவர்கள் துணை கொண்டே நாளுக்கு நாள் தினம் பூஜை செய்வான். தினம் பூஜை செய்து விருந்து உபசரிப்பான். பசித்தலைக்கு பசியாற்றுவான். ஆனால் புலால் உண்ணக்கூடாது. புலால் உண்டால் இறையருள் பெறுவது தடையாகும். இதை பல கூட்டத்தில் நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு உயிரை கொண்டு உண்டுகிறவர்களுக்கு அருள், இறையருள் பெறுவது தடையாகும். நேற்று வரை ஒன்று இருந்தாலும் இன்று மாற்றிக்கொள்ளலாம். பல முறை சொல்லியிருக்கிறேன். ஞானிகள் ஆசி இல்லாமல் எதுவுமே சித்தி பெற முடியாது. ஞானிகள் ஆசி இருந்தால் தான் பிள்ளைகளுக்கு படிப்பு வரும், பிள்ளைகள் நல்ல திருமணம் நடக்கும், பிள்ளைகள் உத்தியோகம் இருக்கும். ஞானிகள் ஆசி இருந்தால் சொந்த வீடு இருக்கும். ஞானிகள் ஆசி இருந்தால் விவசாயம் நல்லபடி செய்யலாம். ஞானிகள் ஆசி இருந்தால் உத்தியோகம் தடையில்லாமல் அமையும். ஞானிகள் ஆசி இருந்தால் வியாபாரம் தடையில்லாமல் நல்லபடி லாபகரமாக அமையும். செய்யும் தொழிலும் நல்லபடி இருக்கும். ஞானிகள் ஆசி இருந்தால் உடல் ஆரோக்கியம் இருக்கும். ஞானிகள் ஆசி இருந்தால் துன்பத்தை கண்டு அஞ்சா நெஞ்சம் இருக்கும். ஞானிகள் ஆசியால் தான் அச்சமில்லா வாழ்வு வரும். நோய் வரத்தான் செய்யும், முதுமை வரத்தான் செய்யும்.